அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு பிடிக்காத நபர்கள், எதிரிகள் அல்லது உங்களுக்கு துரோகம் செய்த உறவுகள், இவர்கள் வாழ்க்கையில் எதை செய்தாலும் வெற்றி பெற முடியாமல் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நம்மிடம் கேட்கக்கூடிய பல அன்பர்கள், நாங்கள் நல்லவர்களாக இருந்தும் எங்களுக்கு துரோகம் செய்த எதிரிகள் எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் மிகவும் நல்ல முறையில் வசதியாகவும் தங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையிலும் அமைத்து கொண்டு மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். இவர்களை நாம் எதுவுமே செய்ய முடியாதா என்று கேட்டிருந்தீர்கள். இவ்வாறு கேட்ட நபர்களுக்கும் கேட்க நினைக்கின்ற நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுக்கு தொல்லை கொடுத்து பலவிதமான சிரமங்களுக்கு ஆளாக்கி தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் மன நிம்மதியிலும் உங்களை முன்னுக்கு வர முடியாமல் எப்பொழுதும் சிரமங்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் செய்த நபர்கள் யாராக இருந்தாலும் அப்பேற்பட்ட எதிரிகள் அவர்கள் செய்யக்கூடிய வேலையில் இனிவரும் காலங்களில் எந்த விதமான வெற்றியும் கிடைக்காமல் செய்யும் வேலைகள் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் தடைபட்டு ஸ்தம்பித்து நிற்க இந்த முறையை நீங்கள் செய்யலாம். இதை செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து செய்தால் உங்களுக்கு முழு பலனும் நல்ல முறையில் கிடைக்கும். பிறரை கெடுக்க வேண்டும் என்கின்ற தவறான நோக்கத்தில் செய்தால் இதை செய்யக்கூடிய நபர்களுக்கு கெடுபலன்கள் உண்டாகும் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதிரிகள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது தடைபட்டு ஸ்தம்பித்து நிற்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சம்பந்தப்பட்ட எதிரியினுடைய இடத்திலிருந்து உங்களால் மண் அல்லது ஏதாவது பொருள் எடுத்து வர முடியும் என்றால் அதை எடுத்து வந்து கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய புதிய மண் சட்டியில் அதை உள்ளே வைத்து ஸ்தம்பன மூலிகைகள் முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து எடுத்து வந்த ஸ்தம்பன மூலிகைகளை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த கருப்பு நிற மண் சட்டியில் வைத்து புதன்கிழமை அன்று இரவு பத்து மணிக்கு மேல் யாருக்கு செய்யக்கூடிய காரியங்களில் தடை ஏற்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவருடைய பெயரினை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மூலிகைகளை பச்சை கற்பூரம், நெய் இவற்றை சேர்த்து எரிக்க வேண்டும். அவ்வாறு எரித்து முடித்த பிறகு அந்த சட்டியில் இருக்கக்கூடிய நெய் கலந்த சாம்பலை நன்றாக மை போல் அரைத்து எடுத்துக்கொண்டு ஒரு செப்பு சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொண்டு எந்த ஒரு நபரினுடைய செயல்கள் தடைபட வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, எவரால் உங்களுக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படுகின்றதோ, அவருடைய காரியங்கள் தடைபட வேண்டும், ஸ்தம்பிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ, அந்த இடத்திற்கு நீங்களோ அல்லது உங்கள் சம்பந்தப்பட்ட நபர்களோ இந்த மையை எடுத்துச் சென்று அவர்களுக்கு தெரியாமல் அந்த இடத்தின் உள்புறத்தில் லேசாக பூசிவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த, உங்களை பாதித்து கொண்டிருந்த நபர்கள் யாராக இருந்தாலும், அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த காரியங்கள் மேலும் தொடர்ந்து நடைபெறாமல் அப்படியே தடைப்பட்டு நின்றுவிடும். இதை செய்ய வாய்ப்புள்ள நபர்கள், செய்வதற்கு உண்டான பொருட்கள் கிடைக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதுபோன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஏதாவது தடைப்பட்டு நின்று இருந்தால், அது இது போன்ற பிரச்சனையால் ஆகியிருந்தால் அதை சரி செய்வதற்கான வழிமுறைகளும் நம்மிடம் இருக்கின்றது. உதவி தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.